துருக்கி விமானம் ஒன்று விபத்திற்குள்ளானதில் 20 பேர் பலியாகியுள்ளனர். துருக்கி விமானப்படைக்கு சொந்தமான C-130 ரக இராணுவ சரக்கு விமானம் நேற்றைய தினம் ஜோர்ஜியாவில் விபத்திற்குள்ளானது. விமானத்தில் பணியாளர்கள், இராணுவ வீரர்கள் உள்ளிட்ட 20 பேர் பயணம் செய்துள்ளதோடு அவர்கள் அனைவரும் பலியாகியுள்ளனர். இந்த விமானம் அசர்பைஜானில் இருந்து புறப்பட்டு துருக்கி நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த போது விபத்திற்குள்ளானது. துருக்கியின் ட்ரப்சோன் நகரிலிருந்து அசர்பைஜான் வந்ததாகவும் உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 1:20க்கு கஞ்சா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டதாகவும் 27 நிமிடங்களுக்கு பின்னர் ரேடாரிலிருந்து மறைந்ததாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பெரிய விமானம் சுழன்றபடி தரையை நோக்கி விழுவதை காட்டும் காணொளியும் வெளியாகியுள்ளது. விபத்துக்கான காரணம் என்ன என்பது உடனடியாக தெரியவில்லை. துருக்கி, ஜோர்ஜியா மற்றும் அசர்பைஜான் அதிகாரிகள் ஒருங்கிணைந்து தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளை முன்னெடுக்கின்றனர்.